மரண அறிவித்தல். மன்னார் ஈச்சளவக்கையை பிறப்பிடமாகவும் நிரந்தர வதிவிடமாகவும் கொண்ட அமரர் சின்னப்பர் பாக்கியநாதன் அவர்கள் கடந்த 7/9/2024 அன்று இறைபதமடைந்தார். அன்னார் செல்வராணியின் அன்பு கணவரும் காலம் சென்ற சின்னப்பர் செபஸ்டியமா தம்பதிகளின் அன்பு மகனும் காலம் சென்ற அருளானந்தம் தேவராசு கிறிஸ்தோப்பு ஆகியோரின் அன்பு சகோதரனும் சுபாஷ், சுதர்சினி, அஜித், ஆசான், சுவேந்தினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் விஜய், ராஜி, சின்னத்தம்பி, மில்கா, டியூஷன், நிருஷா, நிருஷன், கிருஷா, மிதுசன், அனுஷா ஆகியோரின் பெரியப்பாவும் சத்யகாந்தன், கிருஷாந்தினி, ஜோன்சன் ஆகியோரின் மாமாவும் தட்சிகா, தருண் ஆகியோரின் ஆசை பேரனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று 9/9/2024, அதாவது நாளை பிற்பகல் 11 மணியளவில் ஈச்சலவக்கை இந்து மயானத்திற்கு நல்லடக்கத்திற்காக எடுத்துச் செல்லப்படும் என்பதனை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.